எங்கள் அழைப்பை ஏற்று வந்து எங்களுக்கு ஆதரவு அளித்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
பேசுங்க ராமையா பேசுங்க. நேற்று செலிபிரிட்டி ஷோ போட்டீங்க. எப்பயுமே ப்ரெஸ்ஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் போடுவாங்க.
ம்.
நீங்க செலிபிரிட்டிக்கு போட்டிருக்கீங்களா, என்ன காரணம்? ப்ரெஸ் நம்பர் இல்லையா இப்போ வர வர?
தயாரிப்பாளர் கேளுப்பா.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. செலிப்ரிட்டிஸும் ரொம்ப நாளாக போட்டுக்கிட்டு இருக்கிறது தானே.
ஏன்னா
செலிப்ரிட்டிஸும் ரொம்ப நாளாக போடுறது தான். ப்ரெஸ்ஸை நம்பாமல் இல்லை. ப்ரெஸ் இல்லாமல் எப்படி வந்து ஊடகத்தை நம்பாமல் நம்ம அது கிடையாது. செலிப்ரிட்டிஸ்ன்றது நம்ம முக்கியமான ஆளுங்க, நம்ம படத்தில் நடித்தவங்களுக்கும் கூப்பிட்டு போட்டு காட்டுறது, அது போடுறது அவ்வளோதானே தவிர அது.
டெக்னிக்கல் அந்த படத்தில் நடித்தவங்களுக்காக போடப்பட்டது. அங்கே வேற யாரும் பெரிய டேரக்டர் ஒன்றுமே இல்லையா? அதில் நடித்தவர்கள், அதில் பங்கு பெற்றவர்கள் மட்டும் தம்பி.
ரெண்டாவது உங்களுக்கு இந்த வாரம் 7 படம் இருக்கிறதுனால வரிசையாக தேட்டரு கிடைக்கணுமே முதல்ல. இன்னைக்கு ஈவினிங் தான் நமக்கு கிடைச்சது.
ராமையா படத்துல தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி படத்துல வந்து காப்பாத்திட்டாரு, படத்தையும் காப்பாத்திட்டாரு.
ம்.
பட் இது வந்து அவர் தயாரிப்பாளர் ஆனதுனால அவரை போட்டீங்களா, வக்கீலா, இல்ல ஒரிஜினல் நடிப்பு திறமை இருக்கு அவருக்குள்ளன்றதுனால போட்டிருக்கீங்களா?
ஆ. இல்லை, அந்த இடத்துல ஒரு ஒரு இமேஜ் ஓரியன்ட் ஒன்று, உளவியல் விஷயந்தான் அது. அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சூழ்நிலை கைதியாக மாட்டப்பட்டு இப்படி ஒரு பழிக்குள் சிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு பிறந்துடாதான்னு ஒரு ஏக்கம் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கும். அப்போ யார் அப்படின்னா சுரேஷ் காமாட்சின்றது it's not only producer, director வேறு. ஆல்ரெடி ஒரு சில படங்கள் நடிச்சிருக்கிறார் தெரியும். அப்போ ஒரு இமேஜ் ஓரியன்டாக வந்தாருன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வேறு யாராவது இப்போ சுகிசிவா ஐயா வந்தாருன்னா நல்லாயிருக்கும், தமிழருவி மணி நல்லா இருக்கும். ஒரு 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 இமேஜ் ஓரியன்ட் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கேயாவது இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒருத்தர் வந்தார் நல்லா இருக்குமே. ஸோ அதனுடைய விளைப்படிப்பு.
முக்காவாசி படம் உண்மை சம்பவம் மாதிரி இருக்குது. உண்மை சம்பவமா?
தம்பி கார்த்திகே, நீ வாத்தியார் புள்ள, சேட்டையை ஆரம்பிக்காத.
இல்ல இல்ல, எல்லாமே பார்த்தது.
இல்லை இல்லை, எல்லாமே எல்லா படங்களுமே உண்மை சம்பவங்களுடைய தொகுப்பு தான் தம்பி. இல்லை தங்க, ஒரு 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 கரு உருவாகணும்ல. கரு எப்படி ஒன்றுமே இல்லாமல் ஒரு கரு உருவாகுமா? ஏதாவது பண்ணால் தான் கரு உருவாகும். கதை யோசிக்கணும். இப்போ அது ஒரு எத்தனையோ மனிதர்களை நம்ம சந்திக்கிறோம். எனக்குன்னு ஒரு வயசு இருக்குது. அப்போ தம்பி வந்து வினோத சித்தத்தை படத்தை பார்த்து விட்டு தம்பி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுரேஷ் காமாட்சி ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம், அண்ணே தம்பி அமீரும் பண்ணாண்ணே பார்த்து ஒத்துங்கண்ணே, அதுக்கு ஆல்டர்னேட்டிவான ஆர்டிஸ்ட் அதை மட்டும் தேட்டரில் வந்தால் கொண்டாடி இருப்பாங்கண்ணே அப்படின்னு. நான் சொல்லுவேன், நல்லா 5000 ரூபாய்க்கு வேலை செஞ்சாதாயா 340 ரூபா வீட்டுக்கு போகுது, தூண்டு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு இவ்வளோ உழைப்பு போட வேண்டியா இருக்குது. அப்போ தம்பி சொன்னாப்புல பார்த்து ஒத்துக்குங்கண்ணே, அடுத்து என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா சுத்தம் உங்களுக்கு அப்படின்னு. அப்படி அப்போ இந்த அடை காத்து வச்சிருக்க இந்த கதைக்கு ஒரு உயிர் வருது. அப்படிதான்.
இல்ல, அவரையும் நல்லவராக தான் கேட்டிருக்கீங்க, அந்த விதத்துல பாராட்டலாம்.
இல்லை இல்லை, இதில் எல்லோரும் நல்லவரே தான். எல்லாரும் தம்பி மனித பிறவியே குறையுள்ள பிறவி தானே தம்பி. அதனால தான் கடவுள் மனுஷனாக பிறக்க மாட்டேங்கிறான். அதனால தான் மனுஷன் நம்மளையெல்லாம் படைச்சிட்டு இவங்களுக்குள்ள ஆசா பாசங்களை உள்ளே விட்டு, ஏமாற்றத்தை விட்டு, எதுக்க விட்டு, சிரிக்க விட்டு, அழுக விட்டு, ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து கொய்க்க போட்டு மேலே தூக்குறான்.
ஸோ அதை ஒரு யதார்த்தத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கணும். நான் எல்லாருமே நீங்கள் படைப்பா, இது எல்லாருமே கிரியேட்டர்ஸாக, நாங்களும் தான் மீடியா, எல்லாரும் தான் மீடியா. ஒரு இரத்தக்கண்ணீர் அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டது. நேற்று இப்போ இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் சகோதரர்களாக சொல்லிட்டு போறீங்க. அந்த ரத்த கண்ணீர் ஆர்கே ராஜா கிளி ஆர்கே ஒரு பாதிப்பு இருக்கும்ல தம்பி. அப்போ இதில் எக்ஸ்பெஷலி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், செகண்ட் ஹாஃப் வந்து இமேஜே பார்க்கக்கூடாது. கேவலப்படணும், அசிங்கப்படணும்.
அழுதுட்டோம், நல்லா அழுது.
ஒரு சாதாரண பொண்ணுக்கிட்டே ஏதாவது பார்த்துருப்பீங்க படத்தை. அப்போ இது வேறு எந்த நடிகரும் நடிக்க முடியாது. அதற்கான ஒரு விஷயத்தை சரி, நம்ம ஒரு மக்களுக்கு உயர்வது முக்கியம் இல்லை, அந்த உயர்வை, அந்த அந்த புகழை, அந்த பணத்தை காப்பாற்றுறது தான் கெட்டிக்காரத்தனம் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டு அதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் தம்பி. இதில் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்னென்னா, அண்ணே நீங்கள் from the beginning to end வரைக்கும் இருக்கீங்களே, அதில் எப்படி நீங்கள் மேக்கப் போடுறதுக்கே கிட்டத்தட்ட 2 ஹவர் 3 ஹவர் அந்த பர்டிகுலர்லி அந்த எபிசோடு, அந்த கேரக்டர்கள், அந்த அந்த லுக்குக்கு. அப்போ தான் தம்பியாக பார்த்துட்டு, தம்பி கோ டைரக்டராக ஒர்க் பண்ணுறதுக்கு தான் வந்தான். அதுக்கு பிறகு பார்த்துட்டு தம்பி டைரக்டராக நான் இல்லைண்ணே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள், ஸ்கிரிப்ட் ஓகே, ஸோ ஒர்க் பண்ணுற டைரக்ட் பண்ணுற விஷயத்தை தூக்கி எதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாப்பா தம் மகன் அப்படின்னு. அப்புறம் தம்பிக்கு தனியாக கூட்டு போய் சொல்கிற பொழுது டைரக்டரா
இல்ல, புலிக்கு பிறந்தது பூனையாகும்னு நிரூபிச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஜாலி, செகண்ட் ஹாஃப் நாங்கெல்லாம் காலி.
ஆ
அந்த அளவுக்கு பிரமாதமா இருந்தது. அழுக எனக்கெல்லாம்.
ராமேண்ண, ஆக்சுவலா அப்பா இயக்கும் போது பையனை கிளாமர் சீன்ல அப்பா எழுந்து போயிடுவாருன்னு ஒரு பெரிய ஆக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
தம்பி ஆ
இப்போ பையன் இயக்கும் போது கிளாமர் சீன்ல எழுந்து போனாரா இல்லையா, என்ன சொன்னாரு முடிச்சிட்டு?
ஆ ஆ ஓ வயசுக்கான கேள்வி செல்லக்குட்டி, எங்கடான்னு வேலையில்லை. ஆமாம் ஆமாம். இது இது இத்தனை பேருக்கு முன்னால் நடிக்கிறது தானே தம்பி. இப்போ நீங்கள் செட்டில் பார்க்குற பொழுது இது ஒரு கொஸ்டின் தான். எப்படி இந்த பர்டிகுலர், நான்லாம் சின்ன வயசில் கிராமத்தை புறப்படுற பொழுது 2 பேரும் கட்டி பிடிச்சி நடிக்கிற பொழுது இது நிறையா நிஜமாவே கட்டி பிடிச்சிட்டு போகலாம், தனித்தனியாக எடுத்து ஒட்டி வச்சிருப்பாங்களா பார்ப்போம். இந்த கட்டி பிடிச்சதுல கட்டி பிடிச்சது அது மாதிரி ஒரு மெச்சூர்டு ஆல்ரெடி 2-3 படங்களை வந்து நடித்து பெரிய பெரிய டைரக்டர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. அப்போ இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கலை தானே தம்பி. நம்ம மீடியாவில இருந்து நீங்கள் எப்படி கேட்ட எப்படி
இல்ல, எப்ப இருந்தாலும் அந்த சீன் பர்டிகுலர் வரும்போது கொஞ்சம் யாரா இருந்தாலும் யோசிப்பாங்களான்றதுனால
அதெல்லாம் அது சாண்டி மாஸ் அந்த பர்டிகுலர் சாங்கை நீங்களே சொல்லக்கூடியது. இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப இதைத்தான் தம்பி, ஃபஸ்ட் ஹாஃப் மக்களுக்கு கொண்டாட்டம், மற்றபடி மனுஷனுக்கு கொண்டாட்டம் சொன்னீங்களே, நாங்கள் காலி நல்ல வீடு கார்த்தி. அதை நான் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆடியன்ஸுக்கான ஒரு மெட்டீரியல் கொடுக்கணும்.
அது அதிகமாக ரசிச்சது உமாவதி தான்.
எது எது தவறு
அவர் டான்ஸ் பண்றது அதிகமாக ரசிச்சார்.
இல்லை இல்லை, ஒரு அப்பனுக்கிட்ட இந்த பொட்டென்ஷியல் இருக்குது, அப்பா இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கலாம் அப்பாவை, அழுகிற சீனுக்குன்னா வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க, தம்பிராமே சார் அழுக வச்சிருவார் அப்படின்னு. அப்போ எனக்கு இருக்கக்கூடிய அந்த இளமையை பரிசோதித்து பார்த்துருக்குறான்.
இல்ல, படத்துலயே இந்த படம் தழுவலா இருந்தா கூட, உண்மை தழுவலா இருந்தா கூட, சில டைலாக்ஸ் சில சீன்ஸ் வந்து உண்மை சம்பவம் கேள்விப்பட்டதுதான். ஏன்னா மீடியாக்கள் ஆண்டர் நல்லா இருந்திருக்காங்க. இந்த எக்ஸ்ன்னு சொன்னீங்க, அது போன ஆட்சியா இல்ல நடக்கிற ஆட்சியா?
அது உங்கள் யூகத்துக்கே விட்டு விடுகிறோம்.
சார், அந்த கேரக்டர் ஆண்டாள் பிரியதர்ஷினி ஆண்ட்ரூ சுரேஷ் காமாட்சி சார் இந்த மாதிரி பார்த்து பார்த்து போட்டிருந்தீங்க. அது தம்பி செலெக்ஷனா உங்க செலெக்ஷன்?
இல்லை, நான் சாய்ஸ் மட்டும் கொடுப்பேன். அந்த பர்டிகுலர் நான் எந்தெந்த கதாபாத்திரத்துகள் கூட இன்ஸ்பயர் ஆனானோ, அவர்கள் மூலமாக அந்த கதாபாத்திரம் சித்தரிக்கப்பட்டதோ, அவர்களோட நான் நேரடியாக ட்ராவல் பண்ணியிருக்க காரணத்தினால இந்த கேரக்டர் இப்படி தாண்டா இருப்பணும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பொழுது நிறைய பேசியிருப்போம்ல, அப்போ நம்ம சாய்ஸ் கொடுக்குற பொழுது இவன் தான். சில கேரக்டர் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆர்டிஸ்டாக இருந்தால் தான் அந்த கதையை அந்த இடத்த விட்டு நகரும். சில இது இமேஜ் இருக்கவே கூடாது, ப்ரிடிக்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த வகையில் என்னுடைய ரியல் சன்னா நடிச்சிருக்கிறவனையெல்லாம் இவன் குழந்தை எப்படியும் கொலகாரன்றது தெரியக்கூடாது. அப்புறம் ஒவ்வொரு கேரக்டருக்கும் 2 ஷேர் இருக்கும். தம்பிக்கு மட்டும்தான் நீட்னஸ் ஒரே பர்டிகுலர் கேரக்டர் போட்டிருக்கும் சில. அதற்காக நியூ கேரக்டரை. அது மட்டும் இல்லை, என்னுடைய வயசுக்கு இந்த சுரேஷ் காமாட்சி கொடுத்த இந்த ஒரு பொறுப்புக்கு இந்த படத்தின் மூலமாக 4-5 பேர் ஒரு ஒரு ரூட்டு பிடிச்சி போனாங்கன்னா ஒரு தந்தை ஸ்தானத்தில் சந்தோஷப்படுவோம்ல, அதனுடைய அடுத்த கட்டம் தான் அதெல்லாம்.
உமாபதி, நீங்க அப்பா வச்சு இயக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆல்ரெடி நீங்க ஹீரோ தான் களம் இறங்குனீங்க. ஏன் டைரக்ஷன்ல இறங்கிட்டீங்க? ஏன் ஹீரோ கதை வரலையா உங்களுக்கு? நிறைய ஆக்ஷனுக்கு இங்க கையை பிடிச்சிட்டீங்க, ஆக்ஷன்ல இறங்கலாம்ல.
இல்லை, நான் ஒரு இல்லை அதுக்கு இன்னும் நான் ரெடியாக இல்லைன்னு நான் நம்புகிறேன். ஏர்லியாக லான்ச் ஆகிருந்ததுனால இன்னும் நம்ம இன்னும் ப்ராப்பராக நிறைய கற்றுக்க விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று team work makes the dream work நான் நம்புகிறேன். நம்ம ரெடி ஆகிட்டோன்னா படம் வராது, எல்லாமே அமையணும். அது அமையும் போது நம்ம நடிக்கலாம். இது சுரேஷ் சார் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் thanks சொல்லணும். ஏன்னா நான் அப்பாவுக்கு அசிஸ்ட் பண்ண தான் இந்த மூவிக்கு வந்தேன். அண்ட் then அவர் பார்த்துட்டு ஒர்க் பார்த்துட்டு இல்லை நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒருத்தவங்க வெளியிலேருந்து உத்வேகம் கொடுக்கும்போது அவங்க நம்ம பேரை காப்பாற்றுறதோட அவங்க நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றணும்னு சொல்லி தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்தோம். சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் நல்லா கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம். இந்த சோஷியல் திங்.
தம்பி ரமேஷ் சார், சின்ன முள்ளு பெரிய முள்ளு ஒரு கிருகிரு பாடல் காட்சி நடிச்சீங்களா? அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
மீனாட்சி தந்து விட்டாய் உன் காட்சி. ஆமாம், எல்லாம் கேட்குறீங்களா? எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அங்கே. ஜிங் ஜிங் ஜங்கு ஜங்கு புரியல தம்பி. அந்த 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 இளமை ததும்பலுக்கான
ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டெப்லாம் சூப்பரா இருந்தது.
சார் சார், அதே மாதிரி இங்க முதல் மனைவியும் காணும், மூன்றாம் மனைவியும் காணும், ரெண்டாம் மனைவி மட்டும் வந்திருக்காங்க.
ஆ
ஆனா படத்துல அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரோல் தான், பப்ளிசிட்டியில ஜாஸ்தியா யூஸ் பண்றாங்க பிளானா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு ஓப்பனிங் இருக்கும், ஒரு ஃபினிஷிங் இருக்கும்.
கூடயே சுத்துது.
இதில் நான் சந்தோஷப்பட்டது, இவன் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி என்கிட்ட கொடுத்த பொழுது நான் சந்தோஷப்பட்டது என்னென்னா, இது ஒரு 10 எபிசோடாக கூட எடுக்கலாம் நிச்சயமாக. ஒரு பெர் எபிசோடு 40 மினிட்ஸ் அப்படின்னா 10 episode it will comes in more than 400 minutes. அப்போ it's not possible. மூவியாக பண்ண முடியாதடா தம்பின்னு. இல்லைப்பா பண்ணலாம்ப்பா, இதெல்லாம் மேட்ரு ஆஃப் ஃபேக்டாக வச்சுருக்கலாம், இதெல்லாம் ப்ளே அப்படியாடா பண்ணி காமிடான்னு. அதே நேரத்தில் எந்த கேரக்டர் தொட்டு விட்டுறக்கூடாது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் பாசிட்டிவாக தெரிஞ்ச கேரக்டர்லாம் செகண்ட் ஹாஃபில் நெகட்டிவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நெகட்டிவாக இருந்தது including my first wife, second ஹாஃபில் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதற்கான விஷயத்தை
அவர் கேட்குற கேள்வின்னு இவரை மட்டும் ஏன் கூப்பிட்டு வந்தாங்க, நீங்க இவரை மட்டும் அந்த ரெண்டு பேரும் வரலையேன்ட்டு.
ஆனா கிளைமேக்ஸ்ல
இது நாங்கள் வந்து
அது வந்து என்னன்னா யார் அவைலபிள் இருக்காங்களோ அவங்க வந்திருக்காங்க. நான் அவ்வளோ இப்போ இங்கே இருக்க ஆளுகள்ல வந்து அவங்க நேற்று வந்திருந்தாங்க, இன்னைக்கு அவங்க ஈவினிங் இல்லை போல, அவைலபிள் இல்லை போல, நம்ம யாரையும் கூப்பிடல.
ஆனா கிளைமேக்ஸ்ல ரத்த கண்ணீர் எம்ஆர் ராதா மாதிரி ஒரு அரை மணி நேரம் நடிச்சிருந்தீங்களா?
பெண்ணாலே அதிக பெண்ணாலே இந்த கதையை ஒரு வழியில சொன்னான். எதையெல்லாம் தாண்டி சமுத்திரக்கனி பேசுகிற அந்த ஒரு பர்டிகுலர் டயலாக்கு நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. போயில தான் சொன்னாங்க, பிள்ளைங்க தப்பு பண்ணால் அப்பாவுக்கு பொறுத்து போகிறது கடமை, அப்பாக்கள் தப்பு பண்ணால் பிள்ளைங்க பண்ணுறது தியாகம், அந்த வாய்ப்பு அது மன்னிக்கிறது தியாகம்.
மன்னிக்கணும்.
அந்த ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்குன்னு சொல்கிறோம்ல, இது இரண்டு தலைமுறையும் கனெக்ட் பண்ணது. அந்த பேரண்ட்ஸையும் இன்பிட்வீன் இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆளுக்கு யாருக்கு தான் இல்லை தம்பி. அதான் ஸோ இது இது எல்லாருக்கும் இந்த சபலம் வரும், இந்த சலனம் வரும். இது வந்து அடுத்த இந்த படத்தை பார்க்கிற பொழுது இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய சபல சலனம்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். போயிட்டு ஐயையோ ஆத்தாடி இங்கே கொண்டே விட்டுருமாடா, அந்த தெரு முட்டுச்சந்தையில் கொண்டே விட்டுருமாடா, டேய் லாரியை திருப்பு லாரியை திருப்பு.
என்ன கையை காட்டுறாங்க
சமுத்திரகனி சாருடைய படம் இன்னொன்னு ரிலீஸ் ஆகுது, மாணிக்கம் கூட.
ஆ ஆ ஆ
இப்போ இதுவும் ரிலீஸ் ஆகுது, எப்படி பாக்குறீங்க?
தம்பி இது
இன்னொன்னு சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நேர்மைனா சமுத்திரகனி அப்படின்ற மாதிரி பிராண்ட் ஆகிட்டீங்க, இதையும் சொல்லிடுங்க சேர்த்து, ஏன்னா வேற யாருமே கண்ணுக்கு தெரியல.
ஆ இல்லை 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 இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ எல்லாருமே அண்ணன் தம்பியாக தான் பழகும்.
இல்லை, உண்மையாவே அவர் வந்து ஒரு நேர்மையான மனிதர் தான்.
சார். சுரேஷ்,
அதாவது படத்துக்காக பண்றாருன்னு எனக்கும் கூட நீங்க முன்னாடிலாம் நானே ஒரு பாடி ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கேன். அவரை பத்தின விமர்சனம் வரும்போதெல்லாம் அவர் நேர்மையா பண்ற மாதிரி காட்டுறாங்க. சோசியல் மீடியாலே அவருக்கு வந்து சமூக கருத்து சமுத்திரக்கனின்னுலாம் சொல்லுவாங்க. பட் ஆனா அவர் உண்மையாவே அப்படி
பிரமாதமான படங்கள் எல்லாம் வருஷ கடைசியில ஒரே நாள்ல ரிலீஸ் பண்றீங்களே, உங்களுக்கு தேவையான தேட்டர்கள் கிடைக்குதா? இதுக்கு ஏதாவது தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க நடப்பு
கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
நீங்க ஸ்டேஜில் பேசணும் ஒரு வார்த்தை சொன்னீங்க, இப்போ இல்லை ஆடியோ லான்ச்சில் பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறது வந்து தனிப்பட்ட விஷயம், அது கண்டிப்பாக எடுத்து ஆகணுன்றீங்க. லாஸ்ட் நான் அடுத்த நாள் கூட வந்து நிறைய தேட்டரில் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. உங்க படத்துக்கு நீங்க ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்பீங்களா, போய் நீங்க எடுக்கலான்ட்டு பப்ளிக் ரிவ்யூ?
இல்லை, நான் பப்ளிக் ரிவ்யூ நான் அதாவது தனிப்பட்ட ஒரு நபராக நான் சொல்கிறேன். அது அது நான் தான் சொல்கிறேன்.
இப்போ எங்க படம் ரிலீஸ் ஆயிருக்கு,
அதாவது வந்து அசோசியேஷன் அவங்க தீர்மானம் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. பப்ளிக் ரிவ்யூவில் என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிருப்பாங்க ஒரு ரிவ்யூ. அந்த வீடியோவை தூக்கி இன்னைக்குள்ள படத்துக்கு மேட்ச் பண்ணி போடுறாங்க. அது நான் அநாகரிகம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
அது நம்ம ஆள் பண்றது
இல்லை,
ஒரு சிலர்
கிடையாது.
நீங்கள் அதை என்ன பண்ணணும்னா, அதை மீடியாக்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்குள்ள சில பேர் இருக்காங்களா, தப்பான ஆட்கள் இருக்காங்கல்ல, அது நீங்கள் இந்த பத்திரிகையாளர் சங்கம் இப்படி வச்சிருக்கீங்கல்ல, நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி களை எடுக்கணும்.
போடுறதுதான்.
இந்த மாதிரி நீ ஏன் போன வாரம் எடுத்த வீடியோ இந்த படத்துக்கு போடுற, அது போடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். ஏன்னா நம்ம ஒருத்த பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த அந்த குரூப்பே நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே தப்பானவங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் அவங்கள சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களையும் சொல்ற மாதிரி புரியும். அப்ப நம்ம தான் அதை சரி பண்ணி, எனக்கு தெரியாது அது யாரு என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்லைண்ணா, நீங்களே அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கிராப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நாங்க ஏதோ ஒரு வீடியோ எடுத்தோம், எங்களுதுல தான் எடுத்து போடுறாங்க.
இல்லை, அது போடுறவங்கள தப்புன்னு நீங்க சொல்ல, இப்போ நீங்க ப்ரொடியூசர் கவுன்சில் நாங்கள் ஒரு தப்பு பண்றாங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அது மாதிரி பத்திரிகையாளர் சங்கம் இங்கே 4-5 சங்கங்கள் இருக்குல்ல, நீங்க உங்களுக்குள்ள அந்த ஒழுங்குமுறை கொண்டு வரணும். எந்த சங்கத்துல வேணாலும் இருக்கலாம். அப்படி பண்றவங்களை வந்து நீ சங்கத்துல இருக்கியாப்பா அப்படி, அப்ப நீங்க வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னா பிஆர்ஓ கூப்பிட்டு சொல்லணும், இவங்களை வந்து ஏன் நீங்க அலோவ் பண்றீங்க, எங்களுக்கு பேர் கெட்ட பேரு.
இல்ல அவங்க சங்கத்தாலே கிடையாது, அவங்க வரதே கிடையாதுண்ணே, அவங்க வரதே கிடையாது. இப்ப யாராவது படம் நல்லா இல்லைன்னு சொல்றாங்களா?
அவங்க யாருக்குமே
அது என்ன பண்றாங்கன்னா அதை கிராப் பண்ணி எடுத்து எல்லா படத்தையும் ஜாயின் எல்லா
அவங்கள தான் நம்ம சொல்றோம். நீங்க ஒரிஜினல் பத்திரிக்கை, நீங்க ரிவ்யூ இல்லாம வந்து விமர்சனம் இல்லாமல் எந்த படம் ஒரே பொண்ணு.
சண்டை ஒண்ணு இன்னொன்னு வந்து இப்படியே யோசிச்சு பாருங்க.
பாவி.
அப்பா பையனா அப்ப இந்த பையன் ஏதோ பண்ண போறான்னு உங்களுக்கு வரும். இப்போ புது பையனா போடும்போது அவருக்கு ஒரு இம்பாக்டும் இருக்கும். நீங்க கெஸ் பண்ணிருக்க மாட்டீங்க டுவர்ட்ஸ் அண்ட் இவனா இப்படி பண்ணான்னு. அது ஒன்று ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்னொன்று கிறிஸ்டானா ரோல்னா ஒரே பொண்ணு ரெண்டு பேர் தப்பா இருக்கும். ஸோ அதனால தான்.
இல்ல, நீங்களா இருந்தா கூட கிளைமாக்ஸ் இந்த அளவுக்கு டெப்தா இருந்திருக்காது.
கரெக்ட். நாளைக்கு predictable,
அதான் தம்பி குழந்தை வடிவில் குலகாரன்.
அதான் ப்ரெடிக்டபிளா இருக்கும்.
பிரமாதமா.
நன்றி நன்றி.
மகிழ்ச்சி.
ஓடிடி வந்து அந்த ப்ராஃபிட் ஷேரிங் சொன்னது உங்களுக்கு எதனா பாதிப்பு ஏற்பட்டுதா?
அது பாதிப்பு தானே. ப்ராஃபிட் ஷேரிங்கிறது இப்போ ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம கைக்கு பணம் வருதுன்றது ஒன்று, ப்ராஃபிட் ஷேரிங்கிறது வந்து அது லேட்டாக வர்றது தானே. அது கண்டிப்பாக பாதிப்பு தான். ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதுக்கு அடாப்ட் ஆகிக்க வேண்டியது. பிஸ்னஸ் மாடல் டெக்னாலஜி வளர்றதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்கவுங்க பிஸ்னஸ் மாடல் அது. அது நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணணும்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. நான் என்ன வந்து நீங்கள் இப்படி தான் படம் இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அது மாதிரி ஓடிடி நீங்கள் இப்படி தான் வாங்கணும் நம்ம யாரும் ரசிக்க முடியாது. எல்லாருமே அவங்கவுங்க முதலாளிங்க. இப்போ எது எப்படி மாறுதோ அதுக்கு நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
சுரேஷ் காமாட்சி சார், அடுத்தது நீங்க திரும்பி நடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஹீரோவா?
இல்லை இல்லை, அதெல்லாம் சும்மா ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
பெரிய ஹீரோ பார்த்துருக்காரு.
ஆக்சுவலாக வேற ஒரு நடிகர் நடிக்க வேண்டியது, அவர் வந்து டேட் இல்லாதனால அன்னைக்கு ஆல்ரெடி உப்புமா மாதிரி
சுப்பு சுப்பு பஞ்சு, சுப்பு பஞ்சு. அது தம்பி சொன்னதால சுப்பு பஞ்சோடு அப்ப வேற.
நான் சொல்லிட்டேன்ல, காப்பாத்திட்டார் சுரேஷ் காமாட்சி.
வணக்கம். 2024 தம்பி ராமையா உங்களோட என்ற பல வருடங்களாக ரைட்டராக துணை வருடங்கள் என்னை பல வருஷமாக பார்க்கக்கூடியது அடுத்த தலைமுறை எல்லாரும் பார்த்துட்டுங்க. 2024 தனிப்பட்ட ஒரு தம்பி ராமையா என் வாழ்க்கையில் மகனுக்கு திருமணம் நடந்தது, எல்லாரும் வந்து மகிழ்ச்சியாக வாழ்த்துனீங்க. இப்போ இதே வருடத்தில் தம்பி சுரேஷ் காமாட்சியின் மூலமாக அவன் இயக்குனராகிறான். ஸோ இந்த படம் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக பிடிச்சிருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம், அது என்டர்டைன்மெண்ட்டோடு சொல்லியிருக்கோம். தம்பி கார்த்தி சொன்னதை முன்மொழிகிறேன். இந்த